சுவாமிஜியை அவர் கேட்டார், நிறைய பணம், அறிவு ததும்பும் புத்தகங்கள், இரண்டில் நீ எதை எடுப்பாய் என்று அந்த பேராசிரியர் விவேகானந்தரை கேட்டார். பதில் சொல்லிவிட்டு சுவாமிஜி நடந்து போயிட்டார். அவர் பாடு அவர் போயிட்டார். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் எப்படியாவது இந்த துறவியை, நம்மை அவமானப்படுத்திய இந்த துறவியை அவமதிக்க வேண்டும் என்று அந்த பேராசிரியர் காத்து கொண்டே இருந்தார். ஒரு வார்த்தை யாருக்கு என்ன இல்லையோ அதை எடுத்துக்கிறோம்னு போயிட்டாரு. இந்த முறை இவனை அவமதிக்காமல் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து சுவாமிஜி வந்து அமர்ந்த உடனே அந்த பேராசிரியர் சொன்னார், யாரு புறா இந்த இந்த நேர்த்தியை, இந்த அழகை தன்னை அவமதிக்க விரும்பிய ஒருத்தனுக்கு பாடம் கற்பித்து கொடுத்த விவேகானந்தரின் மேதமையை நரேந்திரா என்ன வேண்டும். சர்வமத சபை சிகாகோவில் கூடுகிறது. எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது. சாதாரணமான சம்பவம். பழங்கள் நறுக்கும் கத்தியை எடுத்துக்கொடு என்று கேட்கிறார். எழுந்து போய் தான் கேட்டதற்கான அனுமதியையும் ஆசியையும் இன்னும் அந்த அம்மா கொடுக்கவில்லை. இருக்கிற தூரத்தில் இருக்கிற ஒரு கத்தியை கொண்டு வந்து தன்னிடத்தில் தர வேண்டும் என்று அன்னை கேட்டுக்கொண்டதற்கும் தான் வெளிநாடு செல்ல அனுமதித்ததற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? துன்புறுத்த மாட்டாய், பிறரை புண்படுத்த மாட்டாய், பிறரை பண்படுத்துவதற்காகவே நீ போகிறாய் என்று நீ கத்தியை கொடுத்த ஒற்றை செயலில் நான் எளிய நடைமுறை அறிவை கற்றுத்தந்த மாய கம்பளம் எது?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒரு நாள் தற்செயலாக அமெரிக்காவிலே தங்கியிருந்த சுவாமிஜியை அவர் பார்த்தார். சிக்காகோவிலேயே பார்த்தார் அந்த பேராசிரியர். அவர் அமெரிக்கர். அவர் கேட்டார், நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் என்றார். சுவாமிஜி சொன்னார், கேளுங்கள். அவர் அவமதிக்கத்தான் கேட்கிறார் என்று சுவாமிஜிக்கு தெரியாது. அவர் ஏதோ உரையாட விரும்புகிறார் என்று நம்பித்தான் சுவாமிஜி சொன்னார். அவர் சொன்னார், உங்கள் கண் முன்னால் நிறைய பணம் இருக்கிறது, இன்னொரு புறத்தில் அறிவு ததும்பும் புத்தகங்கள் இருக்கிறது, இரண்டில் நீங்கள் எதை எடுப்பீர்கள் என்று கேட்டார். நீங்க என்ன சொல்லுவீங்க?
சுவாமிஜி புத்தகம்னு சொல்வோம். சுவாமிஜியை அவர் கேட்டார், நிறைய பணம், அறிவு ததும்பும் புத்தகங்கள், இரண்டில் நீ எதை எடுப்பாய் என்று அந்த பேராசிரியர் விவேகானந்தரை கேட்டார். தயக்கம் இல்லாமல் அடுத்த நொடி விவேகானந்தர் சொன்னார், பணத்தை தான் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னார். ஒரு துறவி பணத்தாசை பிடித்தவனாக இருப்பான் என்று அந்த பேராசிரியர் எதிர்பார்க்கவில்லை. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிவிட்டது. இவனை அவமானப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தது என்று. ஒரு துறவியாக இருந்தும் நீ பணத்தாசை பிடித்தவனாக இருக்கிறாய், நான் புத்தகங்களைத்தான் தேர்வு செய்து என் அறிவை வளர்த்துக் கொள்வேன் என்று சுவாமிஜி இடத்தில் அவரை அவமதிக்கும் நோக்கில் சொன்னார். அடுத்த கணம் சுவாமிஜி சொன்னார், யாருக்கு என்ன இல்லையோ அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அவ்வளவுதான். ஆமா, உனக்கு இல்லை, என்கிட்ட இல்லை, யாருக்கு என்ன இல்லையோ அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இந்த பதிலை அந்த பேராசிரியர் எதிர்பார்க்கவில்லை. பதில் சொல்லிவிட்டு சுவாமிஜி நடந்து போயிட்டார். அவர் பாடு அவர் போயிட்டார். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டார். இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்தால் எப்படியாவது இந்த துறவியை, நம்மை அவமானப்படுத்திய இந்த துறவியை அவமதிக்க வேண்டும் என்று அந்த பேராசிரியர் காத்து கொண்டே இருந்தார். 1902ஆம் ஆண்டு காலமாவதற்கு 15 ஆண்டுகளுக்கு முன்பு சிக்காகோவுக்கு போய் வாழ்ந்த சுவாமிஜியின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகிற மாய கம்பளம் எது? புத்தகம். அந்த பேராசிரியருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. 2 நாட்களில் ஒரு உணவு விடுதியில் பேராசிரியர் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த அதே மேசையில் அவருக்கு எதிரே வந்து சுவாமிஜி அமர்ந்தார். பேராசிரியர் ஏற்கனவே அவர்கிட்ட அடி வாங்கியிருக்கார். ஆமா, பணமா புத்தகமான்னு கேட்டு அவர் புத்தகம்னு சொல்லுவார்னு இவர் எதிர்பார்த்து அவர் பணம்னு சொல்லி இவர் கேலி பண்ண போய் அவர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை, யாருக்கு என்ன இல்லையோ அதை எடுத்துக்கிறோம்னு போயிட்டாரு. இந்த முறை இவனை அவமதிக்காமல் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்து சுவாமிஜி வந்து அமர்ந்த உடனே அந்த பேராசிரியர் சொன்னார், ஒரு பன்றியும் ஒரு புறாவும். யாரு யார் சொல்றா? யார் சொல்றா? பேராசிரியர். அங்கிட்ட பேச மாட்டீங்களா? அவங்க பேசுற எனக்கு கேட்கலையா? யார் சொன்னா? பேராசிரியர். சுவாமிஜி வந்து உட்கார்ந்த உடனே சொல்றார், ஒரு பன்றியும் ஒரு புறாவும் ஒரே மேசையில் அமர்ந்து சாப்பிட முடியுமா என்று கேட்கிறார். நம்மனா என்ன செய்வோம்? ஒரு கோபம் வந்துடும். யாரை பண்ணீங்கிற, நீ பண்ணியா நான் பண்ணியா, இதெல்லாம் பேசுவோம்ல. சுவாமிஜி அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. ஒரே மேஜையில் ஒரு பன்றியும் ஒரு புறாவும் அமர்ந்து சாப்பிட முடியுமா என்று கேட்டதும் சுவாமி சொன்னார், முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் பறந்து போய் விடுவேன்னார்.
இப்ப யாரு புறா? யாரு புறா? யாரு புறா? இந்த நேர்த்தியை, இந்த அழகை தன்னை அவமதிக்க விரும்பிய ஒருத்தனுக்கு பாடம் கற்பித்து கொடுத்த விவேகானந்தரின் மேதமையை இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகு நீங்களும் நானும் பேச வாய்ப்பளித்த மாய கம்பளம் எது? புத்தகம். புத்தகம் இல்லாவிட்டால் இது எப்படி தெரியும் உங்களுக்கு? இது எப்படி நீங்கள் பேசுவீர்கள்? வெளிநாட்டிற்கு போக வேண்டும் என்று விவேகானந்தர் ஆசைப்படுகிறார். அவருடைய குருதேவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் உயிரோடு இல்லை, காலமாக்கிவிட்டார். குருதேவர் இறந்ததற்கு பிறகு இந்தியா முழுவதிலும் பயணம் செய்து கால்நடையாக சுற்றுப்பயணம் செய்துவிட்டு அயல்நாட்டிற்கு போவதற்கான சர்வ மத மகாநாட்டில் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்த பிறகு அயல்நாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக தன் குருதேவரின் துணைவியாரும் அருள் பொங்கும் எண்ணமும் சிந்தையும் கொண்ட சாரதாதேவி இடத்தில் அனுமதி பெற வேண்டும் என்று விவேகானந்தர் விரும்புகிறார். அம்மா குருவோட மனைவி, அனுமதி வாங்கணும்னு போறார். அம்மா கேட்கிறாங்க, நரேந்திரா என்ன வேண்டும்? அவருடைய இயற்பெயர் நரேந்திரன். நரேந்திரா என்ன வேண்டும்? சர்வமத சபை சிகாகோவில் கூடுகிறது, எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது, நான் போக வேண்டும் என்று விரும்புகிறேன், உங்கள் அனுமதியும் ஆசையும் வேண்டி நிற்கிறேன் என்று சுவாமி விவேகானந்தர் பணிந்து கேட்கிறார். அந்த அம்மையார் என்ன செய்கிறார்? நீங்கள் பாருங்கள் நண்பர்களே, ஒரு புத்தகத்தை தொடர்ந்து படிக்கிற ஒருவனுக்கு வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது. புத்தகங்கள் யாரும் இல்லாத போது உங்களுக்கு துணையாக இருப்பவை, வழித்துணையாக இருப்பவை. உங்கள் அறிவை, உங்கள் எழுத்தை, உங்கள் சிந்தனையை, உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றும் பண்புடையவை புத்தகங்கள். சுவாமிஜி கேட்கிறார், அனுமதி கொடுக்க வேண்டும். அந்த அம்மா ஒன்றும் சொல்லவில்லை. நரேன், அதோ அந்த தட்டில் இருக்கும் பழங்கள் நறுக்கும் கத்தியை எடுத்துக் கொடு என்று கேட்கிறார். சாதாரணமான சம்பவம். பழங்கள் நறுக்கும் கத்தியை எடுத்துக் கொடு என்று கேட்கிறார். எழுந்து போய் தான் கேட்டதற்கான அனுமதியையும் ஆசியையும் இன்னும் அந்த அம்மா கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அந்த கத்தியை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்கிறார். சரி, கத்தி வேறு எதற்காகவோ கேட்கிறார் என்று கருதி விவேகானந்தர் எழுந்து போய் பழம் நறுக்கிற அந்த கத்தியை எடுத்து கொண்டு வந்து அன்னை இடத்தில் கொடுக்கிறார், சாரதா தேவி இடத்தில் கொடுக்கிறார்.
கத்தியை வாங்கி கீழே வைத்துவிட்டு அன்னை சொல்கிறார், நீ அமெரிக்காவுக்கு போய் வா. இப்ப நம்ம எதுக்கு வந்தோம்? விவேகானந்தரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எதுக்கு வந்தோம்? அனுமதி வாங்க வந்தோம். அனுமதி கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சு. ஆசி வேணும்னு வந்தோம், கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சு. நீங்களும் நானும் என்ன செய்வோம்? வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு போயிடுவோம். ஆனா விவேகானந்தருக்கு சந்தேகம் வந்துருச்சு. அனுமதி தருவதற்கு முன்பாக பக்கத்தில் எழுந்து போய் எடுக்கிற தூரத்தில் இருக்கிற ஒரு கத்தியை கொண்டு வந்து தன்னிடத்தில் தர வேண்டும் என்று அன்னை கேட்டுக்கொண்டதற்கும் தான் வெளிநாடு செல்ல அனுமதித்ததற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா இல்லையா, இல்லை இரண்டுமே வேறு வேறு நிகழ்வுகளா என்று தெரிந்து கொள்ள சுவாமிஜி விரும்பினார். நுட்பமான அறிவுள்ளவர்கள் ஒவ்வொரு செயலுக்குமான காரணத்தை தேடுவார்கள் என்று இந்த வாசிப்பில் புத்தகம் கற்றுக் கொடுக்கிறது. பணிவோடு சுவாமிஜி கேட்டார், நான் சிகாகோ போவதற்கு அனுமதி கேட்டேன், அனுமதி தந்தீர்கள், ஆசி உரைத்தீர்கள், நன்றி. ஆனால் உங்கள் அனுமதியையும் ஆசியையும் தருவதற்கு முன்பு அந்த பழக்கத்தையை எடுத்துக்கொண்டு வந்து தர வேண்டும் என்று சொன்னீர்களே, அதற்கும் உங்கள் அனுமதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டார். அன்னை சாரதா தேவி சிரித்து கொண்டே சொன்னார், ஆம் நரேந்திரா, அதற்கும் நான் அனுமதி கொடுத்ததற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொன்னார். என்ன தொடர்பு என்று வியந்து போய் விவேகானந்தர் கேட்டார். அன்னை சொன்னார், கூர்மையான அந்த பழம் நறுக்கிற கத்தியை எடுத்துக்கொண்டு வந்த போது கூர்மையான பகுதியை உன் கைப்பக்கம் வைத்துக் கொண்டு அதன் பிடி இருக்கிற கட்டை இருக்கிற பக்கத்தை என் பக்கம் கொடுத்து வாங்குகிற போது என் கையில் கத்தி படக்கூடாது என்பதற்காக கத்தியை பிடிக்கும் பகுதியை எனக்கு தந்துவிட்டு கையை அறுக்கும் கூர்மையான பகுதியை உன் பக்கம் வைத்து கொண்டு உனக்கு காயம் பட்டாலும் பரவாயில்லை, எனக்கு காயம் படக்கூடாது என்று எப்போது கத்தியை நீ தந்தாயோ அந்த முறையிலேயே நீ பிற மதங்களை சார்ந்தவர்களை துன்புறுத்த மாட்டாய், பிறரை புண்படுத்த மாட்டாய், பிறரை பண்படுத்துவதற்காகவே நீ போகிறாய் என்று நீ கத்தியை கொடுத்த ஒற்றை செயலில் நான் புரிந்து கொண்டேன் என்று அன்னை சாரதா தேவி விளக்கமளித்து சுவாமிஜியை அமெரிக்காவிற்கு போகச் சொன்னார். ஒரு சாதாரண பழம் நறுக்கிற கத்தியை எடுத்து கொடு என்று சொன்னால் அதை கொடுக்கிற போது எப்படி கொடுக்க வேண்டும்? வாங்குகிறவர்களுக்கு காயம் இல்லாமல், வாங்குகிறவர்களுக்கு தீங்கில்லாமல், பிடி இருக்கிற பக்கத்தை தான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற சாதாரணமான எளிய நடைமுறை அறிவை கற்றுத்தந்த மாய கம்பளம் எது? புத்தகம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.